வணக்கம் அன்பு மக்களே, தென்காசியில் உள்ள தென் தமிழகத்தின் மிக பிரபலமான மிக்கேல் அதிதூதர் திருத்தலத்திற்கு இந்த காணொளி வழியாக நாம் திருப்பயணம் வந்துள்ளோம். இந்து மக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவ மக்களும் ஒன்று சேர்ந்து குற்றால சாரலில் குழுகுழுவென மகிழ்ந்து ஒற்றுமையுடன் வாழும் ஒரு நகரம்தான் தென்காசி. அந்த தென்காசியில் ஜாதி சமய பேதமின்றி அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்து அரவணைக்கக்கூடிய ஒரு புனித தலம்தான் இந்த மிக்கேல் அதிதூதர் திருத்தலம். பாளையங்கோட்டை மறை மாவட்டம் தென்காசி மறைவட்டத்தின் தலைமை ஆலயமாக இந்த திருத்தலம் செயல்படுகிறது. இந்த வீடியோவில் மிக்கேல் அதிதூதர் திருத்தலத்தை முழுமையாக உங்களுக்கு காட்டி அந்த திருத்தலத்தை பற்றி எனக்கு தெரிந்த தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த ஆலயத்திற்கு பேருந்தில் வருபவர்கள் டிஎன்எஸ்டிசி டிப்போ என்ற ஸ்டாப்பில் இறங்கினால் அங்கிருந்து இந்த ஆலயம் நடந்து செல்லும் தூரத்தில் தான் உள்ளது. நீங்கள் குற்றாலத்திற்கு சுற்றுலா வரும் பொழுது குற்றாலத்தில் குளித்துவிட்டு இந்த பகுதியின் புகழ்மிக்க திருத்தலங்களான தென்காசி மிக்கேல் அதிதூதர் திருத்தலம், சுரண்டை புனித அந்தோணியார் திருத்தலம், தன்னூத்து மின்னல் மாதா திருத்தலம், திருமலாபுரம் தூய லூர்து அன்னை திருத்தலம் ஆகியவற்றை ஒரே நாளில் சுற்றி பார்த்துவிட்டு இல்லம் திரும்ப முடியும். இதுதான் மிக்கேல் அதிதூதர் திருத்தலத்தின் நுழைவாயில். இந்த நுழைவாயிலிருந்து நாம் நேராக சென்றால் பங்கு அலுவலகம், புனித பொருட்கள் அங்காடி மற்றும் பங்கு தந்தை இல்லத்தை அடையலாம். ஆனால் நாம் முதலில் திருத்தலத்திற்குள் சென்று மிக்கேல் அதிதூதரை சந்தித்துவிட்டு மற்ற இடங்களை பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, கத்தோலிக்க விசுவாசம் என்பது ஏதோ பெயரளவிற்கு கிறிஸ்தவ கடமைகளை செய்வது மட்டுமல்ல, இயேசுவிற்காக எல்லாவற்றையும் இழப்பதும் உயிரையே இழந்தாலும் இயேசுவின் மீது கொண்ட விசுவாசத்தை இழக்காமல் இருப்பதும் தான். அப்படிப்பட்ட விசுவாசத்தில் வாழ்ந்த ஒருவர் தான் பெற்ற மகனை இழந்தும் விசுவாசத்தை இழக்காமல் அதிதூதரின் உதவியால் மீண்டும் தன் மகனை உயிரோடு எழும்பச் செய்த வரலாற்றையும் இந்த ஆலயத்தில் நாம் காணலாம். சுமார் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபதாம் ஆண்டு வாக்கில் இந்த தென்காசியில் ஒரு தம்பதியினர் உத்தம கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுக்கு இரண்டு குழந்தைகள். அவர்கள் வறுமையினாலும் அருகிலிருந்த மாற்று மதத்தவரின் நெருக்கடியினாலும் மிகுந்த சிரமப்பட்டாலும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உண்மையுள்ள மக்களாக வாழ்ந்து வந்தார்கள். இறைவன் ஆபிரகாமின் விசுவாசத்தை சோதித்தது போல இந்த குடும்பத்தின் விசுவாசத்தையும் ஒரு நாள் சோதிக்க எண்ணினார். திடீரென ஒரு நாள் அந்த தம்பதியினரின் மூத்த குழந்தை இறந்து போனான். மகனின் இழப்பை தாங்க முடியாமல் அலறி துடித்தனர் அந்த தம்பதியினர். தங்கள் குடிசைக்கு அருகிலிருந்த இடத்தில் அவனை கண்ணீரோடு விதைத்தனர். சோதனையில்தான் உண்மையான கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் வாழ்வு புடமிடப்படுகிறது என்பதை புரிந்து கொண்ட அவர்கள் தங்கள் துக்கத்தை இயேசுவிடம் ஒப்பு கொடுத்து மன அமைதி பெற்றார்கள்.
சில காலத்தில் மீண்டும் ஒரு சோதனை இந்த குடும்பத்திற்கு காத்திருந்தது. அந்த தம்பதியருக்கு தற்பொழுது இருக்கும் ஒரே ஆறுதலான அவர்களுடைய இளைய மகனும் கொள்ளை நோயினால் படுத்த படுக்கையாகிவிட்டான். இதற்கு மேல் இழப்பதற்கு அவர்களிடம் ஒன்றும் இல்லை. அந்த உத்தம கத்தோலிக்க தம்பதியினர் கண்ணீரோடு ஆண்டவருடைய திருமுன் விழுந்து அழுதார்கள். அக்கம் பக்கத்தில் இருந்த மாற்று மதத்தவர்களோ அவர்களை கேலி செய்தார்கள். நீ கிறிஸ்தவனாக இருந்து உனக்கு என்ன லாபம்? உன் குழந்தைகளையும் செல்வங்களையும் இழந்ததுதான் மிச்சம். இனியும் நீ உன்னையே ஏமாற்றிக் கொண்டிருக்காமல் இந்த கிறிஸ்தவத்தை விட்டுவிடு என்று அறிவுரை வழங்கினார்கள். நான் வாழ்ந்தால் அது கிறிஸ்துவுக்காகவே, நான் இறந்தாலும் அது எனக்கு ஆதாயமே என்று, நான் எதை இழந்தாலும் என் இயேசுவின் மீது வைத்திருக்கும் விசுவாசத்தை இழக்க மாட்டேன் என்று உள்ளத்தில் உறுதி பூண்டனர். இந்த நிலையில் அந்த பகுதியின் உபதேசியாராக இருந்த திரு ராயப்பன் என்பவர் இந்த குடும்பத்தை சந்தித்து ஆறுதல் கூற வந்திருந்தார். அவர்கள் பேசிக்கொண்டிருக்கையில் இரவு நேரமாகிவிட்டதால் அன்றிரவு ராயப்பன் அந்த வீட்டின் முற்றத்திலேயே தங்கினார். அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கையில் திடீரென எழுந்த ஒரு பேரொளி அந்த இல்லத்தை நிரப்பியது. உபதேசியரான ராயப்பன் திடீரென கண் விழித்து பார்த்த பொழுது அவர் அந்த வீடு தீப்பற்றி எரிகிறதோ என நினைத்து அஞ்சி அலறினார். அவர்கள் அனைவரும் நடப்பது என்னவென்று அறியாமல் திகைத்து நின்றார்கள். சிறிது நேரத்திலேயே அந்த பேரொளி மறைந்து போக அருகிலிருந்த ஒரு மரத்தின் அடியில் இரண்டு வாலிபர்கள் தோன்றினார்கள். அவர்களில் ஒருவர் ஒரு கிடார் போன்ற இசைக்கருவியையும் மற்றொருவர் ஒரு சுருளையும் கையில் வைத்திருந்தார். அந்த இரண்டு வாலிபர்கள் நின்று கொண்டிருந்த அந்த இடத்தில்தான் இந்த விசுவாச தம்பதியினரின் மூத்த மகன் அடக்கம் செய்யப்பட்டிருந்தான். தங்க நிற உடையணிந்த ஒரு வானவர் அந்த விசுவாச தம்பதியினரின் மூத்த மகன் அடக்கம் செய்யப்பட்டிருந்த கல்லறையின் மீது சிலுவை அடையாளம் வரைய மூத்த மகன் உயிரோடு எழுந்தான். உபதேசியாரான ராயப்பன் உடல் புல்லரித்து போய் அந்த வானக இளைஞனிடம், ஐயா, உங்கள் பெயர் என்ன என்று வினவுகிறார். அவர்கள் மறுமொழி எதுவும் கூறாது உள்ளே மரணப்படுக்கையில் படுத்திருந்த இளைய மகனின் பெயரை சொல்லி அழைக்கிறார்கள். அடுத்த கணமே கொள்ளை நோயினால் படுத்த படுக்கையாகியிருந்த அவருடைய இரண்டாவது மகனும் வீட்டிற்குள்ளிருந்து துள்ளி குதித்து ஓடி வந்து தன் தந்தையை அணைத்தான். அந்த இரண்டு வானக இளைஞர்களும் அந்த குழந்தைகளின் கையில் எரியும் திரியை கொடுத்துவிட்டு அங்கிருந்து மறைந்து போனார்கள். மறுநாள் காலை இந்த சம்பவத்தையெல்லாம் கேள்விப்பட்ட அக்கம் பக்கத்தினர் இறைவனில் நம்பிக்கை கொண்டார்கள். வானவர் வரைந்த சிலுவையின் மீது ஒரு ஆலயத்தை கட்டி எழுப்பி அதை மிக்கேல் அதிதூதருக்கு அர்ப்பணித்தார்கள். அன்று முதல் இன்று வரை அந்த ஆலயத்தில் மிக்கேல் அதிதூதர் வீற்றிருந்து அவரை நாடி வரும் மக்களுக்கெல்லாம் நன்மை செய்து வருகிறார்.
இந்த ஆலயம் மிகவும் பிரபலமாகி வரும் சூழலில் ஒரு ஆண்டு திருவிழா நடைபெறும் பொழுது அங்கு சப்பர பவனி நடைபெற்றது. மிக்கேல் அதிதூதரின் சப்பரத்தை எல்லா தெருக்களிலும் பவனியாக எடுத்து செல்வது வழக்கம். மிக்கேல் அதிதூதரின் மீது கொண்ட அன்பினால் அங்கு வாழ்ந்த கிறிஸ்தவர்கள் சப்பரத்தின் மீது பூ, நல்ல மிளகு, உப்பு ஆகியவற்றை தூவுவார்கள். வேற்று மதத்தினர் வாழ்ந்த தெருக்களின் வழியாக மிக்கேல் அதிதூதரின் சப்பரம் செல்லும் பொழுது அங்கு இருந்த கிறிஸ்தவ எதிர்ப்பாளர்கள் ஒரு சிலர் அங்கிருந்த மக்கள் கூட்டத்திற்குள்ளே நுழைந்து கல், மணல் ஆகியவற்றை அதிதூதரின் சப்பரத்தின் மேல் வீசி எறிந்தார்கள். அதிதூதரின் சப்பரம் அடுத்த ஒரு சில தெருக்களுக்குள் செல்வதற்கு முன் அதிதூதரின் சப்பரத்தின் மீது மணல், கல் ஆகியவற்றை வீசி அவமரியாதை செய்தவர்கள் காலரா நோயில் படுத்து விட்டார்கள். அவர்களின் மனைவிமார்களுக்கு புரிந்துவிட்டது, தங்கள் கணவர்கள் செய்த செயலினால் தான் இந்த காலரா நோய் அவர்களுக்கு வந்துள்ளது என்று. மிக்கேல் அதிதூதரின் சப்பரம் நிலையை வந்து அடைவதற்கு முன் அந்த மனைவிமார்கள் ஓடிச் சென்று தங்கள் கழுத்தில் இருந்த தாலியை கழற்றி மிக்கேல் அதிதூதரின் பாதத்தில் வைத்து கண்ணீர் மல்க மன்னிப்பு வேண்ட மிக்கேல் அதிதூதரும் இரக்கத்தோடு அவர்களை மன்னித்து அவர்களின் நோயிலிருந்து அவர்களுடைய கணவர்களை விடுவித்தார். இந்த சம்பவத்தினால் மிக்கேல் அதிதூதர் மனமுடைந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ராஜாவூர் திருத்தலத்திற்கு சென்று விட்டார் என்றும் ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். இன்றும் இந்த திருத்தலத்திற்கு வந்து விசுவாசத்தோடு வேண்டிக் கொள்பவர்களுக்கு உடல் நலமும் மனநலமும் மிக்கேல் அதிதூதர் கொடுத்து அவர்களை வாழ வைத்துக் கொண்டே இருக்கிறார். இந்த பகுதியில் வாழும் கிறிஸ்தவர்கள் அல்லாத மக்கள் இந்த ஆலயத்தை சர்வேஸ்வரன் கோவில் என்று அன்புடன் அழைத்து மிக்கேல் அதிதூதரின் உதவியை நாட அவருடைய ஆலயத்திற்கு அதிக அளவில் வருகிறார்கள். நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இந்த திருத்தலத்திற்கு வந்து அதிதூதரின் வழியாக நம் ஆண்டவரை போற்றி விசுவாசத்தை கைவிடாமல் வாழ இந்த வீடியோ உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த திருத்தலத்தின் திருவிழா ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிறைவடைகிறது. இந்த திருத்தல திருவிழாவிற்கு தமிழ்நாடு மட்டுமல்லாது கேரளாவிலிருந்தும் பல மக்கள் வருகை தருவதால் செப்டம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் காலை பத்து முப்பது மணிக்கு மலையாளத்திலும் திருப்பலி நடைபெறுகிறது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல பல வீடியோக்கள் நம்முடைய சேனலில் உள்ளது, கண்டிப்பாக அதையும் பாருங்க.